வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது நம் ஆழ்மனதை பற்றி. நம் ஆழ்மனம் ஒரு குழந்தை போன்றது. குழந்தையிடம் எதை சொன்னாலும் அது அப்படியே பிரதிபலிக்கும். அதேபோல நம் ஆழ்மனதிடம் நாம் எதை நம்பினாலும் அது நம் வாழ்வில் நடக்கும். நம் ஆழ்மனதின் சக்தியை பயன்படுத்தி நாம் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்க முடியும். உதாரணமாக, நீங்கள் ஒரு இலட்சியத்தை அடைய விரும்பினால் அதை உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக பதிய வையுங்கள். நான் இந்த இலட்சியத்தை அடைவேன் என்று அடிக்கடி சொல்லுங்கள். உங்கள் ஆழ்மனம் அதை உண்மை என்று நம்பத் தொடங்கும் போது உங்கள் இலட்சியத்தை அடைய அது உங்களுக்கு உதவும். நம் ஆழ்மனதை நாம் எப்படி பயன்படுத்தலாம் என்பதற்கான சில குறிப்புகள் இங்கே. நேர்மறையான எண்ணங்கள். எப்போதும் நேர்மறையாக சிந்தியுங்கள். என்னால் முடியும் என்று சொல்லுங்கள். எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிடுங்கள். உறுதிமொழிகள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுங்கள். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் போன்ற உறுதிமொழிகளை பயன்படுத்துங்கள். காட்சிப்படுத்துதல். நீங்கள் விரும்பும் விஷயங்களை உங்கள் மனதில் காட்சியாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் உங்கள் இலட்சியத்தை அடைந்தது போல் உணருங்கள். நம்பிக்கை. உங்கள் ஆழ்மனதின் சக்தியை நம்புங்கள். அது உங்களுக்கு உதவும் என்று உறுதியாக நம்புங்கள். நம் ஆழ்மனம் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையை நாம் விரும்பும் விதமாக மாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பல தகவல்களுக்கு எங்கள் சேனலை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணா.